இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
எல்லாத்துக்கும் எங்கள் Sawmi Sankara Das Ani சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நேற்று ராத்திரி ஒன்பதே முக்கால் மணிக்கு இருபத்தி மூணாந்தேதி தேர்தல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு தீர்ப்பு வந்ததுலேருந்தே நாங்கள் ரொம்ப உற்சாகமாகவும் தயாராகவும் இருக்கிறோம். அதனால் தேர்தலை சந்திக்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான சங்கோச்சமும் ஒன்றும் கிடையாது. ஆனால் தேர்தல் நேர்மையாக நடக்கணும், முறையாக நடக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரே விண்ணப்பமாக இருக்குது. ஏன் அது அப்படி சொல்கிறோம், நேர்மையாக நடக்கணும் முறையாக நடக்கணும்னா, இது வரைக்கும் எங்களுக்கு இடம் தெரியல தேர்தல் எந்த இடத்துல நடக்க போகுது அப்படிங்கிறது. வந்து காலையிலேருந்து எங்களுக்கு ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்குது, நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் எங்களால் வந்து பதில் சொல்ல முடியல. அதே மாதிரி வந்து நிறையா போஸ்டல் ஓட்டலில் அதில் நிறைய பேர் குளறுபடி நடந்துகிட்ருக்கு. அது வந்து பாம்பேலேருந்து இன்னும் வர வேண்டியது வரல, கேரளாலேருந்து ஃபோன் வரல, இது போ அங்கே போயிட்டாங்க, இவங்க இங்கே வந்துட்டாங்க, இது வரைக்கும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ தான் அங்கே அவங்களுக்கு ஓட்டே போய் சேர்ந்துருக்கு. இனி எப்படி அஞ்சு மணிக்குள்ளே இவங்க வந்து அந்த ஓட்டை அங்கே வந்து போட போகிறாங்கன்னு தெரியல. இப்படியெல்லாம் சில இதெல்லாம் நடக்கிறதுனால தான் நாங்கள் வந்து முறையாக நடக்கணும், கரெக்டாக நடக்கணும் அப்படிங்கிறதுல வந்து எங்களுடைய விண்ணப்பம் அதாக தான் இருக்குது. மற்றபடி தேர்தலை வந்து முன்னால் நிறுத்தலான்னு சொல்கிறதுக்கு முன்னாலேயும் நாங்கள் கரெக்டாக தான் இருந்தோம். இப்போ நடத்தலான்னு சொல்லும் போதும் அதே மனநிலையில் இருக்கிறோம். அதனால் எங்களுக்கு வெற்றி உறுதியாக தெரியுது. அதனால் நாங்கள் தைரியமாக இருக்கிறோம். நீங்கள் மேற்கொண்டு சொல்ல வேண்டியது சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். Sawmi Sankara Das Ani சார்பாக நேற்று கோர்ட்டில் தீர்ப்பு அளித்தது எங்களுக்கு எல்லாருக்குமே மகிழ்ச்சி. ஏன்னா தேர்தல் சீக்கிரம் வரணும், வந்த உடனே நாங்கள் ஜெயிச்சு சீக்கிரமாக அந்த கட்டடத்தை கட்டி முடிக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒரே குறிக்கோள். அதனால் தேர்தல் அறிவித்தது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் நாங்கள் என்றைக்கு தேர்தல் வந்தாலும் சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். தேர்தலுக்கு பயப்படுற ஆளுங்க நாங்கள் கிடையாது. ஆனால் தேர்தல் வந்து நேர்மையாக நடக்கணும். அதுக்கு உண்டான அறிகுறி இன்னும் தெரியல. நிறைய வெளியூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் வந்து இங்கே ஓட்டு போட போகிறாங்க. லெட்டர் கொடுத்துருக்காங்க. வெளியூர் போஸ்டல் ஓட்டுக்காரங்கெல்லாம் இங்கே வந்து பண்ணுறது. அந்த இரநூத்தி ஐம்பது பேர் என்றைக்கு வர்றது, எப்படி பஸ் எடுக்கிறது, என்ன ஏதுன்றதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் எங்களால் இது வரைக்கும் எந்த பதிலும் சொல்ல முடியல. இன்னும் மணி இப்போ மூணு மணி ஆக போகுது. காலையில் ஏழு மணிக்கு ஓ வாக்குப்பதிவு வாக்குப்பதிவு தொடங்கும் போது இந்த நேரத்தில் எப்படி வந்து நேர்மையான தேர்தல் நடக்கும் அப்படின்றது, இப்போ வாக்களிக்க வரவங்க எப்படி எல்லாரும் வருவாங்களா, நேர்மையாக நடக்குமா அப்படின்றது தெரியல. அதனால் பட் நாளைக்கு தேர்தலுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இப்போ ராதா மாற ஆர்டிஸ்டே வந்து டிக்கெட்டை போட்டு அப்புறம் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன விளையாட்டு பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே எப்போ டிக்கெட்டு போடுறது எங்கே வர்றது அப்படின்னு சொல்லி எங்கே வர்றதுன்னு எங்களுக்கு தெரியல. டிக்கெட் நாளைக்கு தேர்தல் நடக்குது அது மட்டும் கன்ஃபார்ம் பண்ண இடமே தெரியாதான்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ஒரு மாதிரியாக சங்கடப்பட்டு கேட்குறாங்க.
ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து தேர்தல் அதிகாரி நோட்டீஸ் ஒட்டிட்டார், தேர்தல் தள்ளி வைப்பு அப்படின்ட்டு. ஸோ எல்லாரும் வந்து ஊரு டிக்கெட் எடுத்தவங்க, ட்ரெயினில் டிக்கெட் போட்டவங்க, ஃப்ளைட் டிக்கெட் போட்டவங்கெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ திடீர்னு நேற்று நைட்டு பத்து மணிக்கு தெரிஞ்சதுனால, அதுவும் நாளைக்கு இருக்குதுன்றதுனால அது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. அதாவது போஸ்டல் ஓட்டு இன்னும் போய் நிறைய பேருக்கு சேரவே இல்லை. பர்டிகுலராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு இன்னும் போய் சேரவே இல்லை. இந்த நிமிஷம் வரைக்கும் போஸ்டல் ஓட்டு போய் சேரலை. அவர் கேட்டுகிட்டே இருக்கிறாரு, இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, அவருக்கு இன்னும் போய் சேரலை. அதுதான்.
அந்த போஸ்டல் ஓட்லயே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு கேள்விப்பட்டோம்.
அங்கிருந்து வேப்பேரிக்கு அனுப்பிச்சதாக கேள்விப்பட்டாங்க.
என்னங்க சார்?
அதாவது சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு போய் கிடைக்கல, போஸ்ட்மேன் கிட்ட இருந்து வாங்கி இவங்களே வந்து கள்ள ஓட்டு போட்டு இங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஆடியோ எல்லாம் நிறைய வந்திருக்கு, உண்மையா?
நிச்சயமாங்க.
சரி,
பாண்டிச்சேரியிலேயே போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிருக்குது. ரெண்டு ஓட்டருடைய இதோ வந்து க கார்த்தி ரசிகர் மன்றமும் சூர்யா ரசிகர் மன்றமும் கையெழுத்து போட்டு வாங்கிட்டாங்க.
புதுக்கோட்டை,
புதுக்கோட்டையில், பாண்டிச்சேரியிலையும் பண்ணியிருக்காங்க,
பாண்டிச்சேரியில் இருக்கு,
கடலூர் கடலூர் கடலூர்
புதுக்கோட்டையிலையும் நடந்திருக்கு, கடலூர்லேயும் நடந்திருக்கு, சேலத்துலேயும் நடந்திருக்குது.
புதுக்கோட்டையிலும் இருக்கு, சேலம்.
அவங்கெல்லாம் இப்போ போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா இப்போ மன்னிப்பு கேட்டு ஏதோ இப்போ சமாதானம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆக நிறைய ஓட்டு போஸ்டல் ஓட்டு, அதை தான் முதல்லயே வந்து போஸ்டல் ஓட்டு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே திரு vishal அவர்கள் ஆயிரத்தி நூறு ஓட்டு பதிவாகி விட்டதுன்னு ப்ரெஸ்ஸில் தானே சொன்னார். அதை தானே நாங்களே பார்த்து கேட்டோம். அதனால் நிச்சயமாக அதில் வந்து போஸ்டல் ஓட்டில் பெரிய தவறு நடந்துக்கிட்டு இருக்குது.
அப்படின்னா எவ்வளவு கள்ள ஓட்டு போஸ்டல்
சார், இப்போ குரல் கொடுக்குறாங்க சார், போஸ்டல் ஓட்டை நிறுத்தணும் அப்படின்னு. Sawmi Sankara Das அணியோட இந்த இது இந்த இந்த இதுல எப்படி நீங்க வந்து பாக்குறீங்க? போஸ்டல் ஓட்டை நிறுத்தணுங்கிறது உங்க கோரிக்கையா இருக்குதா?
இல்லை, எங்கே என்ன ஆகுதுன்றதை பார்க்கணும்.
நேரில் போய்
இப்போது இப்போ முதல்ல எலெக்ஷன் எங்கே நடக்க போகுது, என்னைக்கு நடக்க போகுதுன்னு பார்த்துட்டு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை அதை எடுக்கணும்.
இல்ல ஒரு அப்ராக்சிமேட்டா பாத்தீங்கன்னா எவ்வளவு ஓட்டு போஸ்டல் ஓட்டுல கள்ள ஓட்டு வந்திருக்கும்?
அது தெரியலைங்களே, என்ன தானே தெரியும்.
சார், சவுத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் நான் தான் போயிருந்தேன். புதுக்கோட்டை, மற்ற மாவட்டத்து சேலம், திருச்சி, மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து போஸ்ட் லோட் இது வரைக்கும் புதுக்கோட்டையில் வரல, புதுக்கோட்டையில் வரல, திண்டுக்கல்ல சில ஓட்டு வரல, கரூரில் சில ஓட்டுகள் வரல. எல்லாமே என்ன கேட்குற சொல்கிறாங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் போய் அவங்க வந்து நேரடியாக அவங்க உறுப்பினர்களுக்கே போகாமல் அங்கே ரசிகர் மன்ற ஆளுங்களை வச்சு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதான் நடக்குது. எப்படி வந்து இன்னும் இப்போ வந்து எப்படி அஞ்சு மணி வரைக்கும் டைம் கொடுத்தா எப்படி நம்மளால பண்ண முடியும்?
இப்போ இவங்களுக்கு ஓட்டு வரல அப்படிங்கிறதுனால இவங்க என்னென்ன அஞ்சு மணிக்குள்ளே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நேராக இங்கே புறப்பட்டு வந்துட்டாங்க. இவன் காலையில் இங்கே வந்து இறங்குனதுக்கப்புறம் இப்போ தான் அங்கே வந்து இவங்களுக்கு வந்து போஸ்டல் ஓட்டு வந்திருக்கு அப்படிங்கிறாங்க கேரளா.
கேரளாவில் கொச்சினில் இன்றைக்கி தான் இப்போ போய் சேருது. அஞ்சு மணிக்குள்ளே எப்படி பேலட் பாக்ஸில் போட முடியும்?
இப்போ இங்கே
கேரளால ஃபுல்லாவே வரல.
அவங்க கேண்டிடேட்டு
நான் எனக்கே ஓட்டு போட முடியும், எனக்கே பேலட் பேப்பர் வரல. அப்ப நான் எப்படி கான்டெஸ்ட் பண்றது? என்னோட ஓட்டு நான் யாருக்கு போடுவேன் இப்ப? ஸோ கேரளால வந்து ஃபுல்லாவே வரல, ட்ரிவாண்ட்ரத்துல வரல, கொச்சின்ல வரல, காலிக்கட்ல வரல. இன்னைக்கு தான் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் என்னோட வீட்டுக்கே பேலட் பேப்பர் வந்திருக்குது. அப்போ அஞ்சு மணிக்கு ஜட்ஜ் வந்து அதுல வந்து ஸ்டிப்புலேஷன் டேட் போட்டிருக்கிறாரு. அப்போ எப்படி அங்கதான் கன்ஃபியூஷனா இருக்கு எல்லாருக்கும்.
சார், இப்ப சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தொரு நாள்
எலெக்ஷன் நாளைக்கு நடக்குமா சார்?
நீங்கள் தான் சொல்லணும் நடக்குமா நடக்காதா அப்படின்ட்டு.
தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட சார் ஒரே
இன்னும் பத்து மணி நேரம் கூட இல்லை. காலையில் ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு.
இவ்வளவு சிக்கல்களுக்கு மத்தியில இந்த தேர்தல் நடந்தாலும் நீங்க வந்து முறையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சார்
அது நேர்மையாக இருக்கணுன்றது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
இல்ல, நிறைய பேர் இந்த ஊர்ல இருந்தே கிளம்பலன்னு சொல்றீங்க, பேலட் பேப்பர் கிடைக்கலங்கிறீங்க. இவ்வளவு அவசர அவசரமா நாளைக்கு எலெக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? நடந்தா அது நேர்மையா இருக்குமா?
நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் நேர்மையாக நடந்தால், நேர்மையாக நடக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய விருப்பம்.
சார் இருபத்தி ஒரு நாள் தள்ளி வைக்கணும்னு சொல்லி சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. பத்மநாபன் சார்ட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க எதுவும் அது மாதிரி கொடுக்க விரும்புறீங்களா? அது கொடுப்பீங்களா? வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எங்களுக்கு வந்து தேர்தல் நடக்கணும், தேர்தல் நடக்கணும், சீக்கிரமாக நடக்கணும், அவ்வளோதான்.
பைலா படி மாத்தி வைக்க நாளைக்கு நடக்கிறது ரெடியா இருக்கு
நாங்கள் ரெடி.
இல்ல, அந்த போஸ்டல் ஓட்டுக்கு இன்னும் டைம் கொடுக்கணுங்க. அதாவது இப்போ வந்து அதுதான் முக்கியம்.
சார். இப்போ ஏன்னா எண்றதுக்கான இது இல்லை, எண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட் ஓட்டு வரதுக்கு தாமதமா வந்து அதை எடுக்கிறதுக்கான இது இருக்கா? அதுக்கு எதுவும் சொல்ல
அது கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணியே ஆகணும். அஞ்சு மணி வரைக்கும் இருக்கவே முடியாது. ஏன்னா இப்போது நாளைக்கு தேர்தல் நடந்துச்சுன்னா நாளைக்கே எண்ணிக்கை தொடங்கணும். ஆனால் இப்போ கோர்ட்டுடைய வெர்டிக்ட்னால ரெண்டு வாரம் கழித்து தான் எண்ண போகிறாங்க. ஸோ ரெண்டு வாரம் கழித்து என்ன போகிறாங்கன்றதுனால இன்றைக்கி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து சேரணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. போஸ்டல் ஓட்டு மெல்லமாக கூட வந்து சேரலாம். அதை வந்து இவர் அக்செப்ட் பண்ணணும். அவர் தான் எதையும் அக்செப்ட் பண்ண மாட்டாரு, எதையுமே கேட்க மாட்டாரு, எதையுமே செய்ய மாட்டாரு.
இல்லை, அது அவர் அக்செப்ட் பண்ண ரெடியாக இருக்காரா என்னங்கிறது நம்ம கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும்.
உங்களை பொறுத்தவரைக்கும் எந்த இடம் வசதியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஐஎன்சி
எந்த இடமும் இருந்தாலும் எங்களுக்கு வசதி தான், நாங்கள் தயாராக இருக்கோம்.
பப்ளிக் அவரை சந்திக்கல ஒன்றும்.
தொடர்ந்து pandavar ani தான் சந்திச்சிருக்காங்க ஆளுநரையும் சரி, இன்னைக்கு துணை முதல்வரையும் சந்திச்சிருக்காங்க. நீங்க முதல்வரை சந்திக்கிறதா இருந்தது, அந்த சந்திப்பு என்ன நிலைமையில இருக்கு?
ஏங்க நான் ஒன்று கேட்குறேன், கவர்னர்கிட்ட போனாங்க, இவங்க போனாங்க, நான் இவங்க போனாங்களே மரியாதை இல்லாமல் போயிருமேன்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம்.
உட்காருங்க.
கவர்னர் எங்களுக்கு இந்த தேர்தலுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டார். எங்களுக்கு எனக்கு இந்த தேர்தலுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்? எனக்கு அவங்க பாட்டில் வந்தாங்க, வந்து பேசினாங்க, அப்புறம் நீங்களும் கே லெட்டரு கேட்டீங்க, அதனால் நான் கொடுத்த டைம் கேட்டீங்க, டைம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா அவங்க சிஎம் போய் பார்க்குறாங்கன்னா எங்களுக்கு வர வழியில் நாங்கள் போய் பார்க்கலன்னா மரியாதை குறைச்சலாக போயிடும், நாங்களும் போகிறாங்கிறேன். இப்போ அவங்க எதுக்குடா போனாங்கன்னு சொன்னால் பாதுகாப்பு, இடமே தெரியல, பாதுகாப்பு வேணும்னு சொன்னால் எப்படி எந்த இடத்துல பாதுகாப்பு கொடுப்பாரு? இவருக்கு போய் ஓபிஎஸ்ஸை பார்க்குறதுக்காக துணை முதல்வரை பார்க்கறதுக்காக போயிருக்கிற எங்களுக்கு கூட தகவல் வந்தது. பட் இடமே தெரியாமல் இவங்க பாட்டில் போய் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுன்னா எந்த இடம்னு சொல்லி பாதுகாப்பு?
இப்போ யாருக்கு பாதுகாப்பு கேட்குறாங்க, எந்த இடத்துக்கு பாதுகாப்பு கேட்குறாங்க, ஒன்றுமே தெரியல. இன்னும் எங்களுக்கு தகவல் வந்தால் தான் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணோம். இல்லைன்னா எங்ககிட்ட திருப்பி கேட்டாங்கன்னா நாங்கள் என்ன பதில் சொல்கிறது? சிஎம்மாக போய் பார்த்தாலோ இல்லை மா துணை முதல்வர் போய் பார்த்தாலோ எந்த இடத்துலன்னு சொல்லி கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியும்?
ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாமே சார்.
யாருக்கு? அவன் அவருக்கு மட்டும் தெரிஞ்சா எப்படிங்க? எங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டாமா?
ஓ, அந்த ஓட்டருக்காக தெரியணும் இல்லையா?
நாங்கள் யாருக்கும் சொல்ல வேண்டாமா
சார், அப்ப இந்த தேர்தல் வந்து ஒரு சார்பா நடக்குது அப்படின்னு சொல்றீங்களா?
நிச்சயமாங்க, அதுதான் முதல்ல இருந்தே நாங்கள் சொல்லிட்டு இருக்கோமே.
சார்? நீங்கள் கேட்ட கேள்வி அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சு அவங்க மட்டும் வச்சுருந்தாங்க, மனசுக்குள்ளேயே வச்சுருக்காங்கன்னா அப்புறம் நீங்கள் சொன்னது தான் நடக்குது. வேறு என்ன? அவங்களே தேர்தல் நடத்துகிறாங்க.
சார், அந்த ஒரு சார்பு அணிக்கு வந்து அரசும் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
இல்லை இல்லை அரசு
ஒரு சார்பு அணிக்கே அரசும்
இல்லை இல்லை இல்லை
ஏங்க, அரசுக்கு நிறைய வேலை இருக்குதுங்க, இது ஒரு வேலை கிடையாதுங்க அவங்களுக்கு.
வந்து உதவுது அப்படின்னு.
ஏங்க அரசுக்கு இதனால் என்ன லாபம்?
ஆனாலும் போய் பாக்குறாங்க இல்லையா தொடர்ந்து?
ஆ
இல்ல, ஆனாலும் வந்து போய் தொடர்ந்து பாக்குறாங்க இல்லையா? அரசும் வந்து அந்த ஒரு சார்பு அணிக்கே வந்து சாதகமா செயல்படுதா உங்களுடைய குற்றச்சாட்டு இருக்கா?
இல்லை இல்லை, எங்கள் குற்றச்சாட்டு அதெல்லாம் இல்லை.
இல்லைங்க,
இப்போது
கவர்னர் சொன்ன மாதிரி தான் அவங்களும் சொல்ல போகிறாங்க. எந்த இடத்துல தேர்தல் என்ன எதுங்கிறது கரெக்டாக சொல்லுங்கள். நாங்கள் ஏதாவது தேவைன்னா போலீஸ் கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்குறோன்னு தான் சொல்லுவாங்க.
ஸோ
நாங்கள் போனாலும் அதே தான் சொல்ல போகிறாங்க.
நாளைக்கு தேர்தல் வருது அப்படின்றத நினச்சி இன்னைக்கு ஆந்திரா கிளப்பில் எல்லா ஓட்டர்ஸையும் நாங்கள் மீட் பண்ணி ஒரு கெட் டுகெதர் வைக்கிறோம். அது மட்டும் இல்லை, டைம் இல்லாததுனால இந்த இதுலேயே வந்து வாக்காளர்களை சங்கரதாஸ் அணிக்கு வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை வே வேட்பாளர் வேட்பாளர் நீங்கள் டைம் இல்லை.
சார், ரஜினி சாருக்கு பேலட் பேப்பர் போகலைங்கிறத நீங்க அவருக்கு சொல்லியிருக்கீங்களா? அவர் ஏதாவது உங்களை கான்டாக்ட் பண்ணாரா?
இப்போ அவர் இங்கே அனுப்பிச்சிருக்காரு.
இல்லைங்க, நாங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணலைங்க, அவருடைய பிஆர்ஓவை காண்டாக்ட் பண்ணிட்டு இருக்காரு. பிஆர்ஓ அவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. இந்த நிமிஷம் வரைக்கும் அவருக்கு இன்னும் போய் ரீச் ஆகலை.
இல்லை வேறு இடத்துக்கு வந்திருக்கு, பாம்பேயில் எங்கேயோ ஒரு இடத்துக்கு வந்திருக்கு
பா அவர் வந்து பாம்பேயில் ஷூட்டிங்கில் இருக்கிறேன், அதனால பாம்பே அட்ரஸ்க்கே வரணும்னு சொல்லி லெட்டர் கொடுத்துட்டாரு. அந்த லெட்டர் கொடுத்து பத்து நாள் ஆயிடுச்சு. அவருக்கு பேலட்டில் அனுப்பிச்சாச்சு, ஆனால் அது இன்னும் ரீச் ஆகலை. இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணியோட டைம் முடியுது.
இல்ல. சார், முன்னூத்தி ஐம்பத்தோரு பேர் நீங்க சேர்த்தா தேர்தல் நடக்கணும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அந்த முன்னூத்தி ஐம்பது பேரை சேர்த்துட்டாங்களா?
ஆமாம், சேர்க்கலையே.
அப்புறம் தேர்தலுக்கு எப்படி நீங்க ஒத்துக்கிட்டு இருக்கீங்க?
கோர்ட்டு சொல்லுது, கோர்ட்டு தீர்ப்பை நாங்கள் மதிக்கணும் இல்லையா?
சார். இன்னும் கூட வாக்கு எண்ணக்கூடாதுன்னு சொன்னது காரணமே என்னென்னா, வழக்கு நடந்து அதுக்கப்புறம் தான் வந்து அந்த எண்ணிக்கையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
அதான் தேர்தலை வாக்கு எண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஸோ அந்த வழக்கு அப்படிங்கிறது இப்போ எங்களுடைய இந்த இதெல்லாமே நாங்கள் சொல்லி எங்களுக்கு கரெக்டான ஆளுகளுக்கு அந்த டைமுக்கு வர முடியல, அதே மாதிரி வந்து ஓட்டு வந்து கரெக்டாக போய் சேரல, அதனால் நிறைய பேர் ஓட்டு இல்லை அப்படிங்கும்போது அதை கணக்கில் வச்சுக்க போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நாங்கள் கேட்கும்போது தான் நாளைக்கு வந்து என்னங்கிறது முடிவு பண்ணுவாங்க. அதனால் இப்போ தேர்தல் நடத்தலாம்னு சொல்லிக்கிறாங்களே ஒழிய எண்ணிக்கையெல்லாம் வந்து இந்த வழக்கை வச்சு தான் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க.